ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S Monis Diary. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சேமியா முட்டை வச்சு நாவல் கறி ஸ்வீட் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் அரை பவுலில் சேமியா எடுத்துக்கிறேன். ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டையும் சேமியாவும் நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படுது. அதுக்காண்டி இதில் நம்ம ஒரு ஹண்ட்ரட் எம்எல் மில்க் மட்டும் நல்லா காய்ச்சி ஆற வச்ச மில்க் எடுத்துக்கிறோம். மில்க் எடுத்து மறுபடியும் ஒரு நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டோம். எடுத்து பாருங்கள், இந்த டெக்ஸ்சரில் இருந்தால் போதும். இப்போ அரை பவுலில் நம்ம சேமியா எடுத்துருந்தோம்ல, முக்கால் பவுலு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். அதிலே ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கலந்து விட்டு மெது மெதுவாக, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மெது மெதுவாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஈவனாக அந்த நெய் வந்து எல்லா சைடும் போகிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி அதை ஒரு ஷேப்க்கு பண்ணலாம்.
இப்போ ரவுண்ட் ஷேப்பை லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த ஷேப்பில் நடுவில் ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி ஒரு கட்டு, இந்த சைடு ஒரு கட்டு, இந்த சைடு ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம ஒரு ஷேப்புக்கு கொண்டுட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஷேப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தின்னாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணி எல்லா உருண்டையுமே இந்த மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இனி இதை என்ன பண்ணணும், கடாய் சூடானோன்னே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சிடலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனால் போதும்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம்.
இப்போ எடுத்துடலாம்.
மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம மறுபடியும் ஒன்று ஒன்றா போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம எடுத்துருந்தோம்ல பவுலு, அந்த பவுலில் ஒரு பவுலு சீனி எடுத்து சுகர் எடுத்து அதை மூணு பவுல் தண்ணி ஊற்றி மூணு ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா பாகு மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். அதில் இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதில் நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா ஊறணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா நல்லா சாஃப்டாக ஆயிரும் அந்த இது இந்த ஸ்வீட்டு.
நல்லா போட்டுட்டு நல்லா அந்த சுகர் சிரப்பில் நல்லா டிப் பண்ணி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மூடி வச்சுருக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஊறினா கூட நல்லா இருக்கும். இது உடஞ்சி போகாது, அப்படியே இருக்கும். ஆனால் சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிக்கங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So bye, take care, thank you for வாட்சிங்.